மதுரை முனிசானே?
Madurai Munis தான். நீங்க யார் பேசுறது?
அண்ணே, நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து பேசுறேண்ணே.
சொல்லுங்க. வணக்கம், சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் உங்க புண்ணியத்துல.
என் புண்ணியத்தில் இல்லைண்ணே, விஜய் புண்ணியத்துலேயே நல்லா இருங்க.
ஆஹா, உங்க அண்ணன் புண்ணியத்துல தான் நான் நல்லா இருப்பேன். விஜய் புண்ணியத்துல நான் நல்லா இருக்க மாட்டேன்.
என்னை பற்றி நீங்கள் அவதூறாக நீங்கள் வீடியோ போட்டதுனால தான் இவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கீங்க.
ஏங்க, அவனா ஒரு ஆளாங்க? அவனை பேசி நான் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறேன் நான். ஏங்க கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசுங்க.
என்னடா இப்படி பேசிட்டீங்க?
ஏங்க உண்மையை தாங்க பேசுனேன், தப்பாலாம் பேசலைங்க.
உங்களை பற்றி ஒரு வீடியோ பார்த்தேண்ணே.
புரியல.
உங்களை பற்றி ஒரு வீடியோ பார்த்தேண்ணே.
என்ன வீடியோ பார்த்தீங்க? 5 கட்சிக்கு போனேன்னு சொல்லி போட்டிருந்தாங்களா?
நீங்கள் வந்து ஆமாண்ணே, அது என்னண்ணே அப்படி பண்ணியிருக்கீங்க?
அப்படி பண்ணேன்னு எவன் சொன்னது? 2019ல தமிழக இளைஞர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சேன். 2021ல அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு தான். இது வரைக்கும் நான் எந்த கட்சியில எந்த போஸ்டிங்ல இருந்தேன்னு என்கிட்ட கேளுங்க. இப்ப கலைஞருக்கு வாழ்த்து, பிறந்தநாள், நவீன தமிழகத்தின் தந்தை கலைஞருக்கு பிறந்தநாள் வாழ்த்துன்னு சொன்னது உடனே கருணாநிதிக்கு ஆதரவா?
என்ன சொல்லியிருக்காங்கண்ணே?
சின்னம்மா சரி அந்த கட்சியை காப்பாத்தணும், அதிமுக எதிராக ஒரு கட்சி இருக்கணும், சரி சின்னம்மா வந்தா நல்லா இருக்கும்டா, அவங்களுக்கு அதுதான்டா கரெக்டான ஆளுன்னு சொன்னது தப்பான, அதை உடனே அதிமுக ஃபேவர். எடப்பாடி மாணவர்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமுக்கு தீர்வு கொடுத்தாரு, அதனால எடப்பாடி நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு போஸ்ட் அடிச்சோம். இதுக்கு 10 கட்சி போனதா? உங்க அண்ணனை விடவா? எந்த கட்சியில நான் போஸ்டிங்ல இருந்தேன்?
அண்ணன்
இதுக்கு முன்னாடி நான் எவனுக்கு ஆதரவா ஓட்டு கேட்டேன்?
எந்த கட்சிக்கு?
இதுக்கு முன்னாடி எவனுக்கு ஆதரவா ஓட்டு கேட்டேன்?
அண்ணன் எந்த கட்சிக்குண்ணே போயிருக்காரு?
இது வரைக்கும் யாரும்
இல்லைண்ணே, அண்ணன் எந்த கட்சிக்கு போயிருக்காரு சொல்லுங்க.
உங்க அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? நான் சொல்றேன் கேளுங்க. திராவிட கழகத்துல இருந்து, சரியா, திராவிட இயக்கங்கள் இருக்கு பாருங்க, அந்த சித்தாந்தத்துல இருந்து வந்து அதுல ஒரு புதுமைப்படுத்தணும் அப்படின்றனால அன்னைக்கு நிலைமைக்கு அங்க ஈழத்துல போர் நடக்கிறத வச்சு தமிழ் தேசியம்னு ஒரு போலியான ஒரு அரசியலை எடுத்துட்டு வந்து, சரி அது போலியான அரசியலா இருந்தாலும் சரி வீரமான பேச்சு விவேகமான பேச்சு இருந்து நல்ல மனுஷனா மக்கள் மதிக்கக்கூடிய இடத்துல வந்த அந்த சீமானு 2016ல ஏன் விஜயகாந்த் எதிர்த்து பேசினாரு?
சரி
அப்பயே காசு வாங்கிட்டு யார் யாரெல்லாம் பெரிய ஆளா இருக்கானோ பெரிய ஆளா ஃபுல்லா எதிர்த்து பேசி லூசு மாதிரி பேசி அவங்க கிட்ட காசு வாங்கிக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்து இப்ப 2016ல விஜய், இப்ப 2016ல விஜயகாந்த், 2026ல விஜய்க்கு அதே நடக்குது. அதனால அதை பார்த்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்க முடியாது, அப்படிதான் பேசுவோம்.
விஜய் வந்து 41 பேர் இறந்ததுக்கு வந்து அவர் ஏர்போர்ட்ல எதுவுமே சொல்லாம போனார் அண்ணா. அதை பற்றி உங்க விளக்கம் என்ன?
ஏர்போர்ட்ல சொல்லாம போனாருன்னா அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம எப்படி பதில் கொடுக்க முடியும்? இன்னைக்கு பதில் கொடுத்தாருல, இன்னைக்கு நியூஸ் பாக்கலையா? தொட்டவங்கள இன்னைக்கு
மீடியாலாம் கேட்குறாங்க, இறந்துருக்காங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க.
அதான் தொட்டவங்கள விட மாட்டோம், தொட்டவங்கள நாங்க விட மாட்டோம்.
எதுவுமே சொல்லாம போனார்.
மக்கள் தீர்ப்பு வந்து கண்டிப்பா கிடைக்கும். அப்ப உண்மை வெளியே வரும்.
என்ன உங்க மேல சிபிஐ இருக்குண்ணே, மக்கள் தீர்ப்பு எங்கனே இருக்கு? சிபிஐ மூலம் ஆயிடுச்சு, அப்புறம் எப்படி மக்கள் தீர்ப்பு சொல்ல முடியும்?
2026ல மக்கள் சொல்லுவாங்க இல்ல, நீங்க 2026ல 2% 3% வாங்க போறீங்கல்ல, அப்ப பாருங்க.
அண்ணே நமக்கு தோக்குறோம் ஜெயிக்கிறோங்கிறத விஷயம் இல்லைண்ணே.
அதான் லூசு மாதிரி கத்திக்கிட்டே திரியணும் புதுசா.
நீங்க தானே மாற்றம்.
அதான் தோக்குறது ஜெயிக்கிறது, தோக்குறதுக்கு ஜெயிக்கிறது முக்கியமானா அப்புறம் என்ன மைத்துக்கு அரசியல்ல இருக்கும்னு எனக்கு தெரியல. எதுக்கு வந்து புதுசா வரவங்க எல்லாம் கெடுத்து விட்டுட்டு ஓட்ட
நீ என்ன முட்டை இருக்க கேட்கப்பானே, உங்க அம்மா புண்டையில போட்டு ஓக்கா.
இப்படி பேசலாமா?
நீ என்ன சுண்ணியர சொல்லுத? உங்க அம்மா சொல்லலாம்.
லூசு மாதிரி, அதாவது லூசு மாதிரி உங்க அண்ணன் பேசுற மாதிரி இப்ப நீயும் பேசுற பாரு.
நீ யாரா வாக்கா தேவையாம்மா?
ஒரு நிமிஷம் பொறுமையா இரு, ஒரு நிமிஷம் பொறுமையா இரு.
2% 3% நீ யாரா
இப்ப நீ டேய் லூசு, ஒரு நிமிஷம் இருடா லூசு.
வாக்கா தேவையாம்மா?
டேய் லூசு பயலே, சொல்றத கேளுடா.
உங்க அம்மா புண்டை நீ வாய் வைக்க தேவையாம்மா? நான் இருக்கிற கட்சியெல்லாம் வாய் வச்சு துட்டு வாங்குற புண்டாமாவ நீ என்ன அடுத்த கட்சியை பேசுறா?
டேய் ஒரு நிமிஷம் இருடா. டேய் லூசு, டேய் பேசுறதுக்கு உங்களுக்கு வக்கு இருக்காடா?
வாக்கா தேவையாம்மா? போடா புண்டாமாடா. நீ ஏதாவது ஒரு ஆள் புண்டா இருந்தாலும் பொட்டியா பேசுனா பெரிய சுண்ணி லாடு புண்டா.
ஏண்டா ஏண்டா நாம் தமிழர் கட்சியில இவ்வளவு வாய் பேசுறீங்க, பேசுறதுக்கு அறிவு இருக்காடா? டேய் நாம் தமிழர் கட்சியில எவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, பேசுறேன்ல பதில் பேசுறா. நாம் தமிழர் கொள்கை கூட்டம் மயிறு கூட்டம் சொன்னீங்க.